போயி ஏ பெரியார் வாளிகைன்னு சொல்லு சரி பரவாயில்ல ஏதோ பெரியார் வந்து இந்த மண்ணுக்கு மகள்கா உடைச்சாரு சாதிய ஒழிக்க பாடுபட்டாரு ஏதோ எழுத வயசுல ஒரு திருமணம் பண்ணி ஏதோ புரட்சி செஞ்சாரு சரி கர்நாடக வாளிகைன்னு சொன்னாரு நியாயம் இருக்கு அவரே உலக ஓவியமே உச்சா காவியமே ஓடை ஹன்மனரே உடையவருக்கு குருணமே அண்டே அஹே ஹே அகினிய தண்டனே பயங்கரவணியே வாரிக்க சொல் எதோ கூறி எழுதுனாரு இத பேசுனாரு சரி சரி சாதி வாளிகைன்னு சொல்லு ஏதோ ஸ்டாலின் பதினாறு வயசுல கட்சியில சேர்ந்து விசாவில் அடி வாங்கி ஆகாத்த வகையில் அப்படி ஏதோ ஒண்ணு பேசி ஏதோ ஒண்ணு படி தமிழ்நாட்டுல நமக்கு நாம நடைபெறும் போது எதிர்கட்சியா இல்லாத திமுக ஆளுங்கட்சி ஆக்கி கஷ்டப்பட்டார் ஸ்டாலின் அவர்கள் அதனால அவர் வாழ சொல்லி நான் சொல்றேன் நல்ல வெள்ள வெட்டி வெள்ளச்சட்டை கட்டிக்கிட்டு கருப்பு சோப்பு கோடு போட்ட இதை போட்டு கஞ்சி போட்டு சட்டையை போட்டுக்கிட்டு நல்ல பொட்டு வச்சுக்கிட்டு திருநீர் வச்சுக்கிட்டு

எனக்கு வருமானம் வரும் என்றால் அந்த வருமானத்துக்கு பதிலாக நான் துண்டை போட்டுக்கொண்டு வீட்டுக்கு போயிடுவேன் சாராயத்திற்காக மது ஒழிப்பிற்காக நடைபயணம் மது ஒழிப்பு கொள்கை கடை சிவர் என்ற ஒரே தலைவர் அன்றைக்கு அண்ணா இன்றைக்கு எங்கள் அண்ணா அந்த அண்ணாத்திற்கு பிறகு எங்கள் அண்ணன் மட்டும்தான் தான் கொண்ட கொள்கை சரியன்னால் மரக்கானமோ மதுராந்தகமோ

அந்த எட்டு வழி சாலைக்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒரே தலைவர் என்ன செய்யுமா மக்கள் போராட்டத்துக்கு நீ குடிச்சு சாவ அந்த குடிக்க வச்சு கொள்ளுவ அதுக்கு நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்க போறது ஆனால் இந்த கள்ள சாராயத்தை எப்படி ஒழிக்கணுமோ அப்படி நல்ல சாராயம் என்று சொல்லப்படுகிற டாஸ்மாக ஒழிக்கணும் நான் சொன்ன சாட்டை துறைமுறை வழக்கு போடணும்

அஞ்சுக்கும் பத்துக்கும் நாட்டுக்கும் சீட்டுக்கும் ஐநூறு ரூபாய்க்குமா ஒருத்த ஒரு கோடிக்கும் என அரமா வச்சு போறது நான் மாணம் கிட்ட ராஜீவ் காந்தி கிடையாது நான் கண்ணிய வட்ட கல்யாண சுந்தரம் கிடையாது மிரட்டுனா சாராய வரி ஸ்டாலின் நான் சொன்னதுக்கு ஏமாள வழக்கா சொன்னதே கண்ணு சீமான் தான்டா நான் கள்ள குறிச்சி வந்து வெளியே வந்துட்டேன் கள்ள குறிச்சி வந்து சூட்டிங்க முடிச்சு வெளியே வந்துட்டேன் வந்த தம்பி அந்த கண்ணு குட்டி வீட்டை எடுத்து இடம் கேட்டாரு கண்ணு குட்டி வீட்டுக்கு நான் போலேன் ஏ இன்னும் சொல்லல

நான் வம்படியா உள்ள போய் அவர் வீட்டுல இதாங்க சாராய ஸ்டாலின் சாராய அவர் ஸ்டாலின் இவர் கண்ணுக்குட்டி இந்த ஊர்ல சாரை வைக்காரு அவர் இவரு மேல போட்டு வைக்காரு அவர் போட்டு சாரை வைக்காரு இவர் சாராய எவர்னா அவருக்கு பேர் என்ன சாராய சாராயணா ஸ்டாலின் பேர் என்னன்னு கேட்டேன் உடனே குதிச்சு போட்டு நான் தெரியாம இப்பவும் கேட்கிறேன்

அதுக்காக நீ சாராய பல பேர் தாய்லாந்துக்கும் பட்டாயக்கும் போறானே அப்படி தமிழ்நாடு முழுக்க அது மாதிரி வியாபாரங்களை நடத்த ஆரம்பிச்சிடலாமா அது சரியா வருமா அது திமுக செய்யுமா அது உனக்கு வந்து உன் கொள்கைக்கு எதிரானது தானே அப்படி புதுச்சேரிக்கு எத்தனை பேர் போவார் கன்னியாகுமரி கிழமை புதுச்சேரிக்கு போயிடுவாரா விக்கிரவாங்க கிழமை புதுச்சேரிக்கு போயிடுவா டெய்லி போயிட்டு வருவாரா இல்ல விழுப்புரம் கிழமை போயிட்டு வந்துருவாரா எத்தனை பேர் போவா இன்னைக்கே என்ன அப்ப உங்களுடைய லாபத்திற்காக நீங்கள் டாஸ்மாக் என்ற இந்த கொடிய சாத்தானை வைத்துக் கொண்டு இந்த மக்களை குடிக்க வைத்து குடிக்க வைத்து குடிக்க அடிமையாக்கிங்க அதை போக்கத்தான் உங்கள் பிள்ளைங்க வந்திருக்கிறோம் நாங்க சொல்வது கல்லுக்கு சாராயத்துக்கு கல்லு கடை சும்மாலும் சொல்லல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் செந்தபுரன் சீமான் தலைமையிலான எழுதி வைத்துக் கொள்கிற தலைமையிலான ஆட்சி அண்ணன் சீமான் தலைமையில் ஆட்சி வரப்போகிறது இருபத்தி இருபத்தி ஆறில் அன்றைக்கு எந்தெந்த டாஸ்மாக் இருந்ததோ அந்த இடத்துல மிகப்பெரிய கூட்ட போட்டு மொத்தத்தில் உடைச்சி டாஸ்மாக் இருந்த இடத்துல காமராஜர் நினைவு படிப்பகங்களை அந்த குடிப்பகம் இருந்த இடத்துல படிப்பகங்களை உருவாக்கும் ஊருக்கு வெளியே கண்டு கடைகளை திறப்போம் அதற்கு ஒரு அச்சாரமாக முதன் முதலாக அங்கீகாரம் பெற்று உங்களுக்கு வந்திருக்கிறோம் அங்கீகாரம் பெற்று எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கள் என்று கேட்பதற்காக உங்கள் பிள்ளைகள் வந்திருக்கிறோம் அன்பிற்குரிய விக்கிரவாண்டி மக்களே மான தமிழர்களே ஒரே ஒரு முறை இந்த மயக்க சின்னத்தில் வாக்களித்து தங்கை அபிநயாவை சட்டமன்றத்துக்கு நீங்க போங்க சட்டமன்றத்துக்கு போனா எதிர்கட்சி பார்த்துருப்பீங்க தங்கை அபிநயா போனா ஸ்டாலினே வேடப்பு செய்வார் அப்படி ஒரு காலத்தை உருவாக்க மயக்க சின்னத்திலே வாக்களியுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழ்